கிளாஸுக்கு நான் அனுப்பல. அவர் ஸ்கூலில் மட்டும்தான் படிக்கிறாரு. கிளாஸுக்கு போகாததுனால அதுக்கெல்லாம் செலவு கூட போக வேண்டியது சொல்லி நான் விட்டுட்டேன்.
கீழே கொஞ்சம் நீங்கள் சொல்ல மாதிரி சுடுவது சுடுவது. தம்பி தம்பி, இந்த நிலம் சூடாக தான் கொஞ்சம் அவதிப்படுது, கொஞ்சம் விடுங்க, அது போயிட்டு. உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னு சொன்னால், இப்போ கிரானுக்கு தான் போக போகிறோம். இலங்கை மட்டக்களப்பு இப்போ கிரானுக்கு தான் போக போகிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறது முதல்ல நம்ம நிற்கிற இடத்த கொஞ்சம் காட்டுறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. புதிதாக கட்டப்பட்ட தேவாலயம். நம்ம நிற்கிற மெயின் ரோடில் நிற்கிறோம். இப்போ பவுசர் வர்றது வந்து வாழைச்சேரியிலேருந்து வருது, இப்போ மட்டக்களப்பு போகுது. அது பின்னுக்கு பாடசாலை. நம்மளோட சேனலுக்கு புதிதாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறது தான், சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ கிரானில் நிற்கிறோம். நாங்கள் இப்படியான ஒரு இறுக்கமான ஒரு குடும்பத்தை அரடி சூடாக வந்து நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். என்ன ஏதுன்றதை கொஞ்சம் அவங்களோட நிலப்பாடுகளை பார்ப்போம். அவங்களோட உழவு காணிந்தா இடத்தை கொஞ்சம் காட்டுறோம், கொஞ்சம் பாருங்கள். மணல் பூமி தான். பைக்கெலாம் வந்தனாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே வரையலாம் போயிட்டுது. ஃபுல்லாக மண் தரதானே. இப்போ அதனால் கொஞ்சம் அது டயர் வந்து இறங்கிட்டு சுற்றுது இல்லை, அங்கால இங்கால வர விடுதில்லை. அதனால் நாங்கள் அவடத்தை வச்சிட்டோம் பைக்கை. இது அம்மாட இதான் கொடில் தர வீடு இங்கால. அம்மாட இதான் நம்ம குசுனி. அம்மாட இந்த குசுனியா. என்னம்மா இது சோறாமல் வச்சிருக்கீர்கள்? ஆமாம், சோறு காய்ச்சி வச்சிருக்கிறா. ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ம் அம்மாட குசுனி. இப்போ கரண்ட் எல்லாம் இருக்காம்மா? கரண்ட் வசதி எல்லாம் இருக்கா? அம்மாட ரூம் நல்ல பெரிய இடம் உண்டு. அம்மா கோழி கூடலாம் இருக்கேம்மா? ஆறரை கோழி கூட இதெல்லாம் உங்களாண்ணா? தம்பியா ஓடியா பாப்போம். இந்த போகிறாங்க ரெண்டு பேர். எத்தனை கோழி வச்சுருக்கீங்க? ரெண்டு. எத்தனை கோழி வச்சுருக்கீங்க? ரெண்டு தானே வச்சுருக்கீங்க. இதுக்கு முதல்ல நீங்கள் கோழி வளர்த்துருக்கீங்களா? அதுக்குள்ளே
ஓ, முந்தி வளர்த்துனாங்க.
மைக்கு கொஞ்சம் முடியப்பா. என்ன கோழி இதுக்கு மேலே வளர்த்துருக்கீங்களா?
ஓ, முந்தி வளர்த்திக்கேன்.
முந்தி வளர்த்துருக்கீங்களா?
ஓ.
ஆ ஆ ஆ ஆ.
நல்ல பெரிய கூடு தானே, அங்கேயே போகலாமே என்ன?
ஓ ஓ
வாங்க பார்ப்போம். அடி விழுந்துட்டுறா எனக்கு தலையில் சரியா? அடே என்னடா பாரு, முட்டை படுத்து ஓடுகிறியா?
ஓ
நம்ம பெரிய வளர்த்திட்டு வந்துட்டியா? ம் சரி தான், நல்ல பெரிய ஒரு இடம் உண்டு தானே அது கூடு. வாங்க பார்ப்போம். அங்கே டாய்லெட் என்ன? இதான் அம்மாட்ட தென்னந்தோப்பு போல என்ன? இதெல்லாம் எல்லாம் அம்மா அம்மா மாடை தானே?
ஓ ஓ
எத்தனை தென்னந்தோப்பு இருக்குது? எத்தனை தென்னை மரம் இருக்குது அதுக்குள்ளே?
ஒரு 20 30.
30 கிட்ட இருக்குமே. ஆ ஆ ஆ ஆ ஆ. இது அன்னாசி தான். வாங்க பார்ப்போம். இது அன்னாசிக்கு தானே காய்க்கிறதா?
ஓ ஓம் இருந்தோடு காய்க்கும்.
இருந்தோடு காய்க்கும் என்ன? இந்த மாமரம் இருக்குது, பிலா மரம் எல்லாம் இருக்குது.
காய்க்கும்.
இது பிலா, ரெண்டு பிலா இருக்காங்க. என்ன ஆசிரி பிலாலாம் வச்சிருக்கல என்ன?
ஓ அது காய்க்கலை இன்னும்.
அது சின்ன தானே, இப்போ காய்க்காது. நல்ல நெல்லி மரம் இருக்கானே. எங்களை விட்டையும் இருக்குது ஆசனி பிள்ளை, ஒரு 5-6 பிஞ்சு பிடிச்சி கிடக்குது. அது எங்களோட சின்ன மரம் தானே, எங்களோட மரத்தான். வணக்கம். இந்தா இந்த மாமரங்கள் இருக்குது. சரிதானே?
பூனை வளர்க்குது.
இந்த பைப் லைன் எல்லாம் யார் போட்டுருந்தா?
அது அரசாங்கம்தான்.
அரசாங்கமாக போட்டுருந்தோம். ஆ ஆ ஆ சரி. எவ்வளோ காலம் இதை போட்டு அடிக்கி?
இது போட்டு இப்போ ஒரு 2 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் இருக்கும் என்ன? ம் ம். ஓ வணக்கம் அம்மா. வணக்கம்.
வணக்கம்.
ஆ, அம்மாவோட பேர் என்ன?
அம்மா புவனேஸ்வரி,
புவனேஸ்வரி. அம்மாவுக்கு என்ன வயசு?
73 வயது.
73 வயசு. அம்மாவோட கணவர் என்ன?
அவர் இராசமாணிக்கம். அவர் மோசம் போயிட்டார்.
ஆ
இப்போ 2 வருஷம் மோசம் போய்,
ம்.
இந்த 2 வருஷத்துக்கும்
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 7 பிள்ளைகள்.
7 பிள்ளை.
7 பிள்ளைகளில் 3 பிள்ளைகள் மோசம் போயிட்டு 5 பிள்ளைகள் இருக்கு.
ஆ 5 பிள்ளைகள் இருக்கு. இப்போ எங்கெங்கே இருக்கிறாங்க? 5 பேரும் இப்போ இங்கே இருக்கிறாங்களா? கிராமத்தில் இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, ஒரே ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிறாரு. 2 பேர் இருக்கிறாங்க.
ஆ
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளையும் இங்கே இருக்கிறாங்க. மற்ற எல்லாம் மற்ற அக்கரைப்பத்தில் இருக்கிறாரு, மற்ற ஆள் மன்ன பிள்ளை இருக்கிறாரு.
அப்போ உங்களோட சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க? அண்ணனுடைய சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறீங்க நீங்கள்?
அண்டண்டையும் சாப்பாட்டுக்கு தேவையானு சொன்னால் இந்த தென்னை மரத்துகளில் என்ன தேங்காயை ஆஞ்சி விற்பேன்.
ம்
பிறகு அதுகளை இந்த கீவார் காசு வருது, பிச்சை சம்பளம் வருது ஒரு 2000.
ம் ம்
அதுகளை எடுத்து தான் நான் இந்த சீவியது படிப்பிச்சுட்டு இவருக்கு பள்ளிக்கு தேவையான வேலைகளையும் செய்து நான் வீட்டில் இருக்கிறேன்.
ம் ம் ம்.
பிள்ளைகள் எதுவும் தர்றவங்களா உங்களுக்கு?
ஓ, பிள்ளைகள் இருந்து இருந்து போட்டு அவங்களும் என்ன கொஞ்சம் ஒரு அரசாங்கத்துக்கு யாரும் இல்லை, சும்மா தொழில் செய்கிற ஆட்கள் தான் செய்தால் இருந்து இருந்து போட்டு எனக்கு கொண்டு தருவாங்க பொடி எனக்கு செலவுக்கு.
இப்போ இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் 2 பேர் இருக்கிறீங்க.
ஓ, இவர் 2 பேரை பொடிய.
இவர் யார்? ரெண்டாயிரத்தி மகள்றதா?
ஓ, 6வது.
ஆறாவது. என்ன பேரா அந்த பிள்ளையோட பேர்?
மதனாம்பிகை, இராசமாணிக்கம் மதனாம்பிகை.
மகனா? அவ எங்க? மகள் எங்க?
மகளாக இறந்தது.
மகளை சுட்டு இறந்து போயிட்டாங்க.
ஓ, அவக்கு இந்த காட் வருத்தம், இந்த கொழும்புல அங்கே எல்லாம் கொண்டு போய் திரிஞ்சு ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் செய்து கொண்டு வந்தோடனே வருத்தம் உரத்துது.
என்னென்று இருந்தது எப்படி? ஆ
மட்டக்களப்பு கொண்டு வந்து மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியில் சரி முடிஞ்சு.
மோசம் போயிட்டாங்க.
ஓ,
அப்போ மோசம் போய் எவ்வளோ காலம் இவ இருக்கக்குள்ள இவருக்கு என்ன வயசு இருந்தது?
3 வயது.
இவருக்கு 3 வயசு.
ஓ,
இப்போ எத்தனை வயசு?
இப்போ 13 வயது ஆகுது.
13.
ஓ
இப்போ மகள் மோசம் போயவருக்கு 3 வயசுலேயே மோசம் போயிட்டாங்க.
ஓ, மோசம் போனா.
மகள் 3 வயசுலேயே மோசம் போயிட்டாங்களே என்ன?
ஓ ஓ,
மற்றது இப்போ இவருடைய படிப்பு செலவெல்லாம் யார் பார்க்குறது? என்ன விளக்கம்?
படிப்பு செலவு நானும் அப்படி இப்படி பார்க்குறேன். பிள்ளைகளும் இருந்து போட்டு கொண்டு சாரதுகளை அவற்றை படிப்பு செலவுக்கு இங்கேருந்து அவர் போக வர அதுகளுக்கு கொடுத்து அனுப்புகிறான் சாப்பாட்டு.
மகள் வந்து ஹார்ட் வருத்தத்தால் மோசம் போயிட்டாங்க என்ன?
ஓ ஓ
கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் முன்னுக்கு எடுக்குமா?
ஆ,
வேறு அந்த கியூஆரும் உங்களுக்கு இது தான், மற்றது வேற ஒரு வருமானமும் இல்லையா?
இல்லை இல்லை
வேற ஒன்றும் இல்லை.
இல்லை,
அப்போ இவரோட படிப்பு செலவு அந்த கிளாஸுக்கெல்லாம் போகிறாரா? என்ன விளக்கம்? இவர் விளக்கம்
கிளாஸுக்கு நான் அனுப்பலை. அவர் ஸ்கூலில் மட்டும்தான் படிக்கிறாரு.
ஏ
கிளாஸுக்கு போகாததுன்னா அதுக்கெல்லாம் செலவு கூட போக வேண்டியது சொல்லி நான் விட்டுட்டேன். இங்கே சும்மா இந்த இந்த நேசரி எங்கேஞ்சிட்டு போகாட்டுறேன். அது செலவு காசு இல்லாத மாதிரி போய் படிச்சுட்டு வராரு. ஓ, பின்னேரத்தில் போய் அங்கே படிக்கிறாரு.
கொஞ்சம் மைக்கு முன்னுக்கு சத்தம். ஆ ஆ ஆ ஆ பின்னத்தில் இவர் எப்படி படிப்பு தேர்ச்சியெல்லாம் எப்படி நல்லா படிக்கிறாரா? என்ன விளக்கம்?
ஓ, அவர் ஸ்கூலுக்கு போகாமல் நிற்க மாட்டார். நான் ஒரு வருத்தம் அது இதுன்னு சொன்னாலும் நில்லுங்க வேண்டாம் கேட்க மாட்டார். ஸ்கூலுக்கு நடுக்க போவார். ஆ, போவார். படிப்பு அவ்வளவு அவர் பாசைக்கு அவர் படிக்கிறாரு.
காலையில் 2 பேரும் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
காலையில் சாப்பிட்டு சோறு தான் சாப்பிட்டுனாங்க.
காலைல சோறு தான் சாப்பிட்றீங்க.
ஓ ஓ,
மதியம் இப்போ எத்தனை 11 மணியாக போகுது. இப்போ என்ன ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க? மதியத்துக்கு என்ன ஏற்பாடு?
இதுதான் சமைப்பேன்.
நீ தான் சமையல் தான் பார்க்க போகிறீங்க என்ன?
ஓ ஓ ஓ,
அப்போ இவருக்கு இந்த படிப்பு இதுகள் சம்பந்தமாக வேறு எதுவும் கதைக்கணுமா உங்களுக்கு? இப்போ உதவி திட்டங்கள் இன்னும் பார்க்குற உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க?
இப்போ பார்க்குற உறவுகள் கேட்குற அவருக்கு தகுந்த சமாதானமாக படிப்பிச்ச இதுக்கு அவரை வச்சு அது எந்த உயிர் உள்ள மட்டும் அவரை வச்சு பார்க்கணுமே நான்.
பிள்ளைங்களை
இல்லை, எந்த உயிர் மட்டும் அவரை வச்சு எப்படி பார்த்தாலும் பிறகு அவரை எப்படி அவர்கிட்ட விருப்பத்துக்கு அவருக்கும் வயது வந்துடும். அவரும் பார்த்து.
அப்படின்னு. ம் ம். இவரோட கொஞ்சம் கதைப்போமா? இவரோட இவரோட கொஞ்சம் கேட்போம்.
ஆ கரெக்ட்.
என்ன தம்பி வணக்கம்.
வணக்கம்.
தம்பி சத்தமாக கதைக்க வேணும், இளந்தாரி பிடிக்கும் சத்தமாக கதைக்க வேணும். தம்பியோட பேர் என்ன? மைக்கப்பா கிட்ட வச்சு கதைப்பா.
திலக்ஷன்.
செலெக்ஷனாப்பா. தம்பி எந்த எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
8ஆம் ஆண்டு.
எத்தனை எட்டாம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல் போகிறீங்க?
இது மத்திய கல்லூரிக்கு நான்.
மத்திய கல்லூரி கிரானுக்கு போகிறீங்களா என்ன? என்னத்தில் போகிறீங்க இங்கேருந்து?
சைக்கிள்.
சைக்கிளாக போகிறீங்க? சைக்கிள் வச்சுருக்கிறீங்களா?
ஓ.
அப்புறம் என்ன கட்டிக்காரன். ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்போ காலையில் என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்?
சோறு தான்.
சோறு சாப்பிட்டீங்களா? ஆ ஆ. இப்போ நீங்கள் இப்போ கிளாஸுக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு ஆசையாக இருக்கா? இப்போ மற்ற மற்ற பிள்ளைகள் போகிற மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ்மார்கள் போகிற மாதிரி உங்களுக்கு கிளாஸுக்கு போக ஆசை விருப்பமாக இருக்கா இல்லையா? விருப்பமாக இருக்கா இல்லையா?
விருப்பம்தான்.
பிள்ளைங்கள விருப்பமோ? விருப்பமே. ஏன் அப்போ நீங்கள் போகாமல் இருக்கிறீங்க? மைக்கிட்ட வச்சு கதை பார்த்துமா
காசி தட்டுப்பாட்டாலே.
பிள்ளைங்கள.
காசி தட்டுப்பாட்டால் போகிறதுக்கு ஏலாமே.
ஆ இப்போ அதாவது இப்போ காசு தட்டுப்பாடு இல்லாதபடியால் நான் போக இல்லாத பாடம் இருக்கிறீங்களே என்ன?
ஓ.
ம் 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 ம். ஆ அம்மா மோசம் போயிட்டாங்க என்ன?
ஓ.
ஓ, அப்பா இப்போ வந்து பார்த்த மாதிரி அப்படி இப்படி எதுவும் இருக்குது இவ்வளோ காலத்துக்கு?
இல்லை.
அப்பா எங்கே இருக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? அதுவும் தெரியாது என்ன?
அவர் மாற்றலை.
தூரத்தான் இருக்கார் அப்போ. சரி சரி சரிங்க. அப்போ நீங்கள் இந்த பார்க்குற மாமாமார்கிட்ட வந்து நீங்கள் இப்போ படிக்கணும், நான் படிக்கணும், கட்டிக்காரனாக போகணும், உங்களால் முடிஞ்ச வந்து உதவிகளை எனக்கு செய்தாங்கன்னு கேட்குறீங்களா? ரைட். அப்போ நீங்கள் அவங்க கிட்ட சொன்னால் நீங்கள் வடிவாக படிப்பீங்களா? நீங்கள் ஆறுதலாக படிப்பீங்களா? நல்லா கட்டிக்காரனாக இருப்பீங்களா?
ஓ. ஓ.
இப்போ எட்டாம் ஆண்டு படிக்கிறீங்க என்ன?
ஓ.
இப்போ இன்னும் 3 வருஷம் படிப்பு இருக்குது ஓயலுக்கு என்ன?
அவர் முக்கியமாக படிக்க வேண்டியது இங்கிலீஷும் சிங்களம்.
இங்கிலீஷ் ஆங்கிலம் நீங்கள் படிக்கணும் என்ன?
ஆ.
அப்போ நீங்கள் கிளாஸுக்கு இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிடிக்கலாம் போகிறாங்களா?
ஓ.
எல்லோரும் போகிறாங்களா? அப்போ நீங்கள் மட்டும் தானே போகாமல் இருக்கீங்க?
இல்லை, இன்னும் 2 பேர் இருக்காங்க.
இன்னும் 2 பேர் போகல என்ன? ஆ ஆ ஆ ஆ. அப்போ உங்களுடைய ஸ்கூல் பேக்குகள் ஷூ எல்லாம் இருக்கா காட்டுங்களேன் பார்ப்போம். மாமாமாருக்கு பார்க்குற மாமாமார்களுக்கு என்னென்னு இருக்கா பார்ப்போம். தாங்களேன் ரெண்டு எடுத்து கொண்டு வாங்க அந்த கதை பையங்க பார்ப்போம். கொஞ்சம் இறுக்கமான நிலைப்பாடு தான் இருக்குது. எடுங்க ஒவ்வொன்றா அப்படி பேக்குகளை கொஞ்சம் பார்ப்போம். அதை காட்டுங்க. இந்த பிஞ்சை இந்த டேமேஜ் என்ன சொன்ன நீங்கள் இருக்கா பார்ப்போம். இந்த டேமேஜ் ஆனதை கொஞ்சம் அதை கையில் வச்சுருக்காரு, அதை வைங்க அப்படியே அம்மாட்ட கொடுங்க. பிஞ்சதை காட்டுங்க. இப்படி எங்கே பிஞ்சு இருக்குது?
வடிவா ஒவ்வொண்டா அதில் வச்சு எடுத்து காட்டுங்க. இந்த வடிவை எடுத்து காட்டுங்க, அவதிப்பட தேவையில்லை. என்ன ஊசெல்லாம் வடிச்சிருக்கிறோ? ஆ ஆ அங்கே மூலையில் பிஞ்சு இருக்கா? எங்கே கீழே, இந்த கீழே இந்த இடத்துல இங்கே இருக்காக்கா? அந்த அந்த அதான்.
இது
ஆ ஆ வடிவா எடுங்க அங்கே பின்ன அந்த பின்னுக்கு இருக்கிற ஜிப்பு. அந்த ஜிப், அந்த ஜிப் நல்லா இருக்கு. என்ன பின்னுக்கு இருக்கிறது?
ஓ
முன்னுக்கு தான் சரியா எல்லாமே நல்லா பிஞ்சு போயிட்டு என்ன? ஆ ஆ அதாவது ஊசை கழட்டுங்க, ஊசை கழட்டுங்க. அது அடிச்சிருக்க ஊசுகளை. மெல்ல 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 கழட்ட வேணும், குத்துக்கிட்டு பட்டுற மிரலில். ஆ ரைட், அது இருக்கடா, அப்படியே இருக்கடா, அப்படி இருக்கு. மற்றது மற்றது எடுங்க. ம் சரி தம்பி, சரியா. அப்படியே உள்ளேயும் பிஞ்சு இருக்கேண்ணே தம்பி, அதை கொஞ்சம் காட்டுங்க வடிவா பார்ப்போம். பிஞ்சு இதை காட்டுங்க வடிவா. ரைட்டா, பிஞ்சு இருக்கேண்ணே. ஆ ஆ ஆ ஆ ஷூ இருக்குதா?
ஓ
ஷூவை கொஞ்சம் காட்டுங்க பார்ப்போம். அக்கா ஷூவை கீழே வைங்க, ஷூவை கீழே போடுங்க. அந்த பிஞ்சை எடுத்து காட்டுங்க, பிஞ்சை பக்கத்தை. அந்த முன்னுக்கும் பிஞ்சு இருக்கேண்ணே. மற்ற ஷூ அது நல்லம்மா. அது என்ன ரெண்டும் ஒரே கணக்காக பிஞ்சு, ஒரே இடத்தெல்லாம் பிஞ்சு இருக்கு. ஏன் அது விளையாட்டு காட்டுனா ஷூவில் விளங்கலை?
பெரிய பெருவிரல் பெருவிரல்
பெருவிரால் அந்த அதான் இந்த அடையாளத்தெல்லாம் பிஞ்சு இருக்குது.
அது இருக்கா?
நிகம் பழக்கிற நீரோ கொஞ்சம் ஷூவை தூரி திருப்பி பின்னால் பார்க்கவும், பின்னுக்கு அடுத்த பக்கம், அடுத்த பக்கம் திருப்பி காட்டும் மகேஷ்.
பின்பக்கம்
இல்லை மற்ற பக்கம் இந்த கீழ் அடிப்பக்கம், கீழ்ப்பக்கம், கீழ்ப்பக்கம் அந்த ஷூ கொஞ்சம் பூசாக தானே இருக்குது.
சவுட்டாப்பு சவுட்டாப்பு
எப்போ பண்ண ஷூ?
3 வருஷம்
போன வருஷம் பண்ணா
ஆறாம் இந்த ஏழாம் ஆண்டு படிக்கக்குள்ள.
7ஆம் ஆண்டு.
ஏழாம் படிக்கக்குள்ள என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ 10 ரூபா ஒன்று வச்சு தான் இருந்திருக்கீங்க இவ்வளோ காலமாக. ம் சரி சரியா. இப்போ நீங்கள் வாங்க தம்பி, கொஞ்சம் கதை இங்கே இருங்க. அதில் கதிரையில் இருந்து கதிருங்க. இருந்து இந்த பார்க்குற மாமா மாட்ட என்ன கேட்குறீங்க?
படிக்கிறதுக்கு உதவிகள், படிக்கிறதுக்கு உதவிகள் தேவை.
கொஞ்சம் சவுண்டாக கதைங்க, அப்போ தான் விளங்கும். என்ன உதவி, என்ன வேணும் உங்களுக்கு?
புத்தகம், கொப்பிகள்,
ஆ புத்தகம், கொப்பி.
ஷூ,
ஆ
படிக்கிறதுக்கு பணம்.
படிக்கிறதுக்கு காசு வேணுமா? படிக்கிறதுக்கு காசு இல்லை, படிக்கிறதுக்கு பேனையும் கொப்பியும் இருந்தால் போதும் தானே நமக்கு. நம்ம என்ன அது என்ன காசு என்னத்துக்கு நமக்கு?
பள்ளிக்கு கேட்காங்களே கொடுக்கணும்.
பள்ளியில் கேட்குறாங்களா? அப்படி என்ன டியூஷன் கிளாஸ்லேயும் கேட்குறாங்களா?
வசதிகள் வசதிகள் சேவை கட்டணம்
பஸ் அந்த மாதாந்த தவணை கட்டலாம் கட்டிட்டீங்களா?
இன்னும் கட்டலை.
ஏன் எவ்வளோ மாதம் கட்டணும்?
வசதிகள் சேவை கட்டணம்னா 2000
ஒரு மாதத்துக்கு 2000மா? இல்லை வருஷத்துக்கு 2000, மாதம் 2000மா?
வருஷம் 2000.
அதானே, அப்படி தானே வரும். வருஷத்துக்கு 2000. ஆ ஆ அப்போ நீங்கள் இப்போ 2 மாதத்துக்குரிய இதுகள் கட்டலை.
ஓ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரியப்பா, நான் அதை போடுறேன். நீங்கள் கண்கலங்க வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். உங்களோட கவலை எனக்கு விளங்குது. நீங்கள் கண்கலங்க வேண்டாம், எனக்கு அது உடன்பாடு இல்லை. சரி, நீங்கள் போங்க, நீங்கள் விளையாடுங்க போய், நீங்கள் போய் விளையாடுங்க. கொஞ்சம் ஒரு வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் போட்டோ சொல்லி பண்ணுங்க. சரிதானே? பார்க்குற உறவுகள், சகோதரங்கள், இந்த இந்த இறுக்கமான நிலப்பாடுகள் இருக்கிற அந்த குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் இதை கொஞ்சம் பகிருங்க. கண்டிப்பாக வந்து சரியான நிலப்பாடு இருக்கிறார்கள். இதை எங்களுக்கு இப்படியான இறுக்கமான இந்த குடும்பங்களுக்கு உதவி செய்வாங்க. அது அவங்களுடைய பார்வைக்கும் கரங்களுக்கும் போய் சேரணும். எனவே நீங்கள் உங்களால் முடிஞ்சதை கொஞ்சம் பகிருங்க, பகிருங்க. கண்டிப்பாக இப்படியான ஒரு குடும்பங்களுக்கு நாங்கள் பயணிக்க வேணும், நீண்ட தூரம் பயணிக்க வேணும். நீங்கள் இப்படி இந்த பகிர்ந்து பட்சத்தில் வந்து கண்டிப்பாக எங்கேயாவது இடத்துல வந்து அதை பார்த்து அதுக்குரிய மாதிரி அவங்க பார்க்குற உறவுகள், தம்பிமார்கள், எங்கள் இந்த வீடியோ எங்களை இந்த கொஞ்சம் இந்த நீங்கள் பகிருங்க. இந்த அளவுக்கு பகிர்றீங்களோ இப்படியான நிலப்பாடோடு இருக்கிற குடும்பங்களுக்கு அது ஒரு பிரியோசனமாக இருக்கும், பிரியோசனமாக இருக்கும். உங்களால் உங்கள் செயற்பாடால் பலன் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும். எனவே நீங்கள் அதை பகிருங்க. பகிர்ந்தால் கண்டிப்பாக அந்த செய்யக்கூடியவருடைய கரங்களுக்கு பார்வைகளுக்கு போய் சேரும். நீங்கள் பகிருங்க. இப்படியான இவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னா பகிருங்க தம்பிமார்களே. சரிதானேம்மா? அம்மா, நான் அந்த வீடியோ பதிவு செய்து போடுறேன். ஏதாவது உதவிகள் கிடைக்கும் பட்சத்தில் வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
ஆ சரி சரி.
சரிதானேம்மா? நன்றியா, நன்றி. நல்லவா வேணும். விடுங்க விடுங்க, எரிய அவனிக்க அவனி அது போ, அது போ, விடுங்க.
ஓட்ட பிடிக்க கூடாது என்ன மாம்பழம் போன் தான்.
கல்லு மாட்டல சுத்தி தெரியும்.
அது பயந்துட்டு
கல் எங்க உளுத்தாடி.
நம்ம இங்கே சித்தாண்டி ஆகிய சந்திக்க வந்தனா சந்திக்க சொந்த இடத்துல பாருங்க, நல்ல பாம்பு.
போ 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 முழங்கி
போ போ போ.
அடிச்சு விட்டா தெரியும்.
போ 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 போ.
போ.
அது சூடா இருக்கு, சூடா இருக்கு.
சூடா இருக்கிறா பாலம் பொறுங்கடா பால் போகட்டும் தொழுகுற பால்.
தம்பி அங்கே போ, தம்பி தம்பி இங்கே வா.
தம்பி தம்பி இங்க வாங்க. போகும் அது ரோட்டால போகுது.
கீழே கொஞ்சம் நீங்கள் சொல்ல மாதிரி சுடுவது என்ன சுடுவது. தம்பி தம்பி இந்த நிலம் சூடாதான் கொஞ்சம் அவதிப்படுது, கொஞ்சம் விடுங்க, அது போயிட்டு நமக்கே நிற்கலாம இருக்குது.
விடுங்க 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 போகட்டும். அது விடுங்களா போகட்டும்.
ஓ, அது நைட்டால போய் பூந்துடும் பிறகு.
நீ போதாயா, நீ போதாயே.
மல்லு கையில வரும் பிறகு.
பாம்பு வாக்கு ஆக்களை பாருங்க, இவ்வளோ பேரும் பாம்பு வாங்க போன ஆக்கள் என்ன கோயில் இருக்கு நான் பக்கத்தில்.